Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், கிளாஸ் ஒயர் கலெக்ஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய புது கலர்ஸில் கிளாஸ் ஒயர் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஷைனிங் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாக நம்ம வாங்குகிற பிராண்டை விட இந்த பட்டர்ஃப்ளை பிராண்டில் வந்து இப்போ நிறைய லைட் கலர்ஸ் ஒயர்ஸ் எல்லாமே கிளாஸ் ஒயரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கிடைக்காத நிறைய புது புது கலர்ஸ் எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ இந்த வீடியோவில் இந்த கம்பெனியில் இருக்க ஒயர் கலெக்ஷனை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயர் குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஷைனிங்காக இருக்குது இந்த கிளாஸ் ஒயரில் எல்லா கலெக்ஷனுமே. கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் நான் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். பாருங்கள், வீடியோஸில் நம்ம என்னென்ன கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லைட் கலர்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள். மெஜந்தா கலர் இருக்குது. இது எல்லாமே ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி க்ரீன் பாருங்கள், இந்த க்ரீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பேபி ப்ளூ, இந்த ப்ளூவும் நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ளூ. பீகாக் ப்ளூ இருக்குது. இது வந்து இங்கு ப்ளூன்னு சொல்லுவோமே, இங்கு ப்ளூ இது ஒரு டைப் இருக்குது, இன்னொரு டைப் இருக்குது. ஒயிட் இருக்குது, நமக்கு கிளாஸ் ஒயிட் இருக்குது, சாண்டல் கலர் இருக்குது. இது எல்லாமே பட்டர்ஃப்ளை கம்பெனியில் தான். அண்ட் பிங்க், டார்க் பிங்க் இருக்குது, பிளாக் இருக்குது, எல்லோ பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் வயலட் வந்து ரெண்டு வயலட் வருது, அது ஒரு வயலட்டு பாருங்கள். இது சாண்டல் எல்லோவிலுமே இது ஒரு மாம்பழ மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோமே அது பாருங்கள். இந்த வயலட் வந்து இன்னும் நமக்கு லைட் ஷேடில் கிடைக்கும். இது அதிகம் நமக்கு கிடைக்கிறதில்ல, இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இதில் ப்ளூவுமே பாருங்கள், இது இங்கு ப்ளூ கிடையாது, இது ஒரு மாதிரியான ப்ளூ நமக்கு. இது எல்லாமே கிளாஸ் ஒயர் கலெக்ஷன் தான். ஆரஞ்சு பாருங்கள், இது எல்லாமே கிளாஸ் ஒயர் கலெக்ஷன் தான். இப்போ புது புது கலர்ஸ் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நமக்கு கிடச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி. மெஜந்தா கலர் வேறு, டார்க் பிங்க்கு கலர் வேறு. அதே போல் இந்த ப்ளூ எல்லாமே நிறைய ஷேடில் கிடைக்கிது பாருங்கள். Baby blue, peacock blue, dark blue, அதுலேயே இங்கு ப்ளூ நமக்கு கிடைக்கிது. ஸோ வயலட்லேயுமே நமக்கு வந்து டார்க் வயலட்டு, லைட் வயலட்டுன்னு சொல்லிட்டு கிடைக்கிது பாருங்கள். இந்த பிங்க்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஷைனிங்காகவும் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ஒயர் கலர் எல்லாமே ரொம்ப பிரைட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாம்பழ மஞ்சள்னுங்கிறதுக்கு கோல்டன் எல்லோ கலரில் நமக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதெல்லாம் இந்த ஒயர் வந்து நம்ம நார்மலாக வாங்குகிற ஒயரை விட கொஞ்சம் ரேட் அதிகம் தான். ஆனால் ஷைனிங் இருக்குது, அந்த அளவுக்கு குவாலிட்டியும் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.